ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு அழகான கிராமத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் முத்துப்பேட்டைக்கு அடுத்து உள்ள ஜாம்புவானோடை. எங்கள் நாத்தனார் வீடு இதுதான். வீடே மறைச்சிருச்சு, செடி தான் இருக்குது. ஃபுல்லாக இது தோப்பு தான். மாந்தோப்பு, தேக்கு, தென்னந்தோப்பு எல்லாமே உள்ள மரம்தான். ஒவ்வொன்றா நான் நாம் பார்த்துட்டே வரலாம். ரெண்டு சூப்பரான டாக் பாருங்கள், பயமாக இருக்குது பார்க்குறதுக்கே. இவங்க தான் ஃபஸ்ட்லேயே இருக்காங்க. இவங்களை மீறி நம்ம யாருமே எங்கேயுமே வர முடியாது. எவ்வளோ பெருசு கிடக்கு பாருங்கோ. இவங்க ஜூலி, பயமாக இருக்குது. இவங்க இவங்களும் ஜூலி டூ. ஆண்குட்டி ஒன்றும் பெண்குட்டி ஒன்றும் இருக்காங்க. நைட்டில் அவுத்து விட்டுருவாங்க, காலையிலே திறந்து விட்டுருவாங்க. அப்படியே கொத்தாக பிச்சுட்டு வந்துடுவாங்க சதையை. பயமாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ நம்ம தோப்பை பார்க்கலாம். தென்னை மரம், குண்டு மல்லிகை பூச்செடி அழகாக இருக்குது. வீட்டுக்கு வர்ற வழியில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மொட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. ரெண்டு சைடும் இருக்குது, பூத்து இருக்குது அழகா. சூப்பராக இருக்குது பாருங்கள் பூவு. இந்தாவும் பூத்துருக்கு, ரெண்டு பூ பூத்துருக்கு. இந்த ஒரு மொட்டும் இருக்கிறது. செம வாசமாக இருக்குங்க. இந்தாவும் இருக்குது அழகா. ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் வச்சுருக்காங்க. இந்த சைடும் இருக்குது, இதே போல் பூத்துருக்கு. இதுலேயும் ஒரு பூ பூத்துருக்கு. ஃபுல்லாக மலர்ந்துட்டு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மொட்டுக்கள் இருக்கிறது. ஸோ இது வந்துட்டு தேவலோகத்து பவள மல்லிகை, சூப்பராக இருக்குது. நைட் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த செடியை. ராத்திரியில் பூத்துட்டு பகலில் எல்லாமே உதிர்ந்துடும். இப்போ தான் மொட்டு இருக்குது, இன்னும் பூக்கள் வரலை அவ்வளவா. ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ரெண்டே ரெண்டு பூ அற்புதமாக பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த செடி ஒவ்வொரு வீட்லேயும் வச்சு வளர்க்குறது ரொம்ப நல்லது. ஸோ இது இவங்க கிட்ட இருக்குது, எங்கள் அத்தாச்சி வீட்டில்.
இந்த சைஸ் தென்னை மரத்தை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. வீணா போச்சு மரம். எவ்வளோ குட்டியூண்டாக இருக்குது. அதுலேயுமே ஒரு பாலை வந்திருக்கு பாருங்க. இதில் காய் காய்ச்சா எப்படி இருக்கும். அடுத்து வந்து செண்பகப்பூ. செண்பகப்பூ மரம் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா வாசமாக இருக்குது. ஃபுல்லாகவே தேக்கு தான் இது, ஃபுல்லாக தேக்கு. இது ஒரு நந்தியாவட்டை ஒட்டு இருக்குது. இப்படியே பார்த்துட்டு வருவோம். அடுத்து எலும்பிச்சை மரத்தை பார்ப்போம். வெயிலே தெரியலை. இந்த மாதிரி மர நிழல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால வெயில் தெரியவே இல்லை. லெமன் காய்ச்சிருக்கு. அடுத்து மாமரத்துக்கு போவோம். பாருங்க மாமரத்தை. வா, சூப்பராக இருக்குங்க மாங்காய். வா, அழகாக இருக்குது. சூப்பர் ஒட்டு மாங்காய். உப்பு மிளகாய் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே மாந்தோப்பு தான். ஒரு ரெண்டு ஏக்கராக இருக்கும் போல் இந்த இடம். ஃபுல்லாகவே மாந்தோப்பு. இதை பாருங்க, குண்டு குண்டு மாங்காய் நிறைய காய்ச்சிருக்குங்க. மேலெல்லாம் நிறைய காய்கள் இருக்கு, தெரியுதா? இது வந்து விழுந்துருச்சு. இதில் அவ்வளோவா காய்கள் இல்லை இந்த மரத்தில். அங்கே ஒரே ஒரு காய் இருக்கு. இது நீல மரம், நீல மாங்காய். அப்பாடி, இது ஒரு மாங்காய். இந்த ஒன்று காய்ச்சிருக்கு. இது வந்துட்டு செந்தூரம் இந்த மாமரம். வெயில் அடிக்குது, இதுக்கு மேலே போக முடியாது. இப்படியே பார்ப்போம். எல்லா மரத்துலேயுமே ஒவ்வொரு காய்கள் இருக்குது.
ஆ இந்த இருக்கு ஒரு காய். மரத்தோடு அப்படியே விழுந்து கிடக்கு விழுந்து கிடக்கு. இது என்ன மாங்கான்னு தெரியலை, காய்ச்சிருக்கானா இது எனக்கு தெரியல மாங்காவோட பேர். வா, வரைக்கும் ஒரு நூறு நூற்றம்பது மரத்துக்கு மேலே இருக்கும் போல் இருக்குது. என்னால் எண்ண முடியல. ஸோ வெயில் அதிகமாகவே இருக்குது, மூச்சு வாங்குது, நடக்க முடியல. நம்ம நிழலுக்கே போயிடலாம். தேக்கு மரம். அப்புறமா அந்த சைடு போய் பார்க்கலாம். நெல்லிக்காய் மரம் இன்னும் காய்க்கவே இல்லை. நான் பார்த்த நாளாக இப்படியே தான் இருக்குது. இது பிரண்டை, அவ்வளோ பெரிய தூரு. கொய்யா மரம் அழகாக ஏறி காய் பிக்கலாம். இது ஒரு வாழை. ஆ அன்னாசி காய்ச்சிருக்கு. இது வந்து களைச்செடி தான், இதை உடச்சி போட்டுடலாம். ஸோ அது வேணாம் நமக்கு. அன்னாசி சூப்பராக காய்ச்சிருக்கு இந்த அன்னாசி. கல்வாழை. இந்த அன்னாசியும் செமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. பைப்பு ஓடுற இடத்துல, ஆனால் இன்னும் அது காய்க்கலை. இந்த கலர் செம்பருத்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ, எவ்வளோ பூத்துருக்கு அழகா. இந்த பக்கம் போகலாமா? வாழை, இந்த சைடு எல்லாமே வாழை மரம், மொந்தன் வாழை. ஆ சூப்பராக இருக்கு. ம் பூக்காய் ஆ சூப்பராக இருக்கு. வாழைக்காய். அந்த மரத்தில் வந்துட்டு இப்போ தாங்க பூ வந்திருக்கு.
கொலை தள்ளிருச்சு. பா நந்தியாவட்டை சூப்பராக பூத்துருக்கு. வெயில், பயங்கர வெயில். ஓ, நம்ம ஒவ்வொரு வீட்லேயுமே நந்தியாவட்டை, இந்த மாதிரி நித்திய கல்யாணி, இந்த செடிகளெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. கடாரங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் காய்ச்சிருக்கு, ஒரு சில காய்கள் தான் காய்ச்சிருக்குந்தா. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் இந்த மரத்தோட காய் வந்துட்டு. ஓகே, எங்கள் நாத்தனார் வீட்டு தோட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுனாக்கா வீடியோ கமெண்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.